ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நிஷா வாங்கிட்டு வந்துட்டா கோழி. நாளைக்கு தாத்தா பாட்டி கருங்கோழியாடி. ஆ ஆ எடுத்து உள்ளே போடு.
கருங்கோழியில்.
கையில் பிடிச்சி, கையில் பிடிடி. நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு சாமி கும்பிட்றதுக்காக நிஷா ரெண்டு கோழி ரெண்டு கோழி வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆமாம்,
சரி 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 சரி. எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் சொன்னியா?
எல்லாத்துக்கும் happy Pongal.
Happy Pongal, happy Pongal. பாப்பா ஹாப்பி பொங்கல் சொல்லுமா. ஆ நல்லா முடியும். அரிசி எழு எடுத்து போடு அரிசி. அதுக்கு ஏன் ரெண்டு கோழி வாங்கிட்டு வந்தீங்க? ஓகே பாய் சொல்லிடு எல்லாருக்கும்.
Bye.
பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு எங்கள் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் வந்து சாமி கும்பிட்றதுக்கு கோழி வாங்க வந்திருக்கோம். கோழியெல்லாம் அங்கே இருக்க பாருங்க. நாங்கள் வாங்க எவ்வளோ ரேட் பேசுகிறாங்க என்ன ஏதுன்னு பார்ப்போம். ஏழ்நூறு ஏழ்நூறுங்கிறாங்க, அவங்க அறநூறுக்கு பேசுகிறாங்க. எங்கள் அத்தையும் அறநூறு சொல்கிறாங்க, கொடுக்க மாட்றாங்க. ஒரே ரேட்டு தான் ஏழ்நூறுரூவாய்க்கு நிற்கிறாங்க. கடைசியாக அப்படி இப்படின்னு பேசி நாங்கள் வந்து ஒரு கோழி வந்து வாங்கிட்டோம். ஒரு கோழியில் ரெண்டு கோழி ஜோடியாக வந்து வாங்கியிருக்கோம். அறநூற்றம்பது ரூபா பை வாங்குங்க.